விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இங்கே நடைபெறுகிற இந்த தர்ணா போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள ஆஷா பணியாளர்கள் இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கான உரிமைகளை ஒன்றிய அரசு மாநில அரசுகளிடமிருந்து பெறுவதற்கான வலியுறுத்துகிற தர்ணா போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த இரண்டாயிரத்தி அறுநூறு ஆஷா பணியாளர்களின் வேலை என்பது தமிழ்நாட்டில் உள்ள மலை கிராமங்களில் கருக்கொண்ட தாய்மார்களின் தொடக்க நிலையிலிருந்து அவர்கள் பிரசவமாகி மூன்று வயது குழந்தைக்காகிற வரை அந்த குழந்தையின் நலன், தாயின் நலன் அனைத்தையும் மருத்துவ ரீதியாக பராமரிக்க வேண்டிய கடமைகளை அவர்களுக்கு உணர்த்தி அவற்றை செய்து முடிப்பதற்காக அவர்களை அழைத்துச் செல்லுவது உட்பட செய்கிற வேலைதான் ஆசா பணியாளர்களின் வேலை. இவர்களின் வேலையை கரோனா கொரோனா காலத்திலே பாராட்டி உலக சுகாதார நிறுவனம் பாராட்டி ஆஷா ஒர்க்கர்களை கௌரவித்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இந்த ஆஷா பணியாளர்களுக்கு காலமே இல்லை. எந்த நேரத்தில் அழைப்பு வந்தாலும் அவர்கள் காத்திருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஒரு குடும்பத்திலிருந்து அழைப்பு வரலாம். வந்தவுடன் அவர்கள், அதுவும் மலை கிராமங்களில் செய்வது உயிருக்கே அச்சுறுத்துகிற நிலைமை உள்ள நேரம், சூழ்நிலைமை, அவற்றை கடந்துதான் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். எனவே அவர்களுக்கான ஊதியம் என்பது இவர்கள் தொழிலாளர்களே அல்ல, இவர்கள் விருப்பப்பட்டு வந்து இந்த பணியை செய்கிறார்கள் என்று மோடி அரசு ஒரு பித்தலாட்டமான வரையறுப்பை செய்து கொண்டு அவர்களுக்கு இனாம் தருவது போல வெறும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. ஐயாயிரம் ரூபாயில் ஒருவர் குடும்பம் நடத்த முடியுமா? இன்றைய விலைவாசியில் நடத்த முடியாது. எனவே இந்தியாவில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து நின்று எல்லா தொழில்களிலும் குறைந்தபட்சம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. அந்த கோரிக்கையின்படி இவர்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுதான் சங்கத்தின் அடிப்படையாக அடிப்படையான நோக்கமாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இதே பகுதியில் பல முறை தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது.
நூற்றுக்கணக்கான மகஜர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு அனுப்பப்பட்டன. ஒன்னரை மணி நேரம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரிடம் நாடாளுமன்ற உறுப்பினரான நான் இந்த சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் இதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற தோழர் வஹிதா நிஜாம் அவர்களும் தோழர்களோடு ஆஷா பணியாளர்களின் முக்கிய தலைவர்களோடு இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவரும் உறுதியளித்தார். ஒன்றிய அரசும் மாநில அரசும் கலந்து ஒரு நியாயமான ஊதியத்தை நிர்ணயிக்கலாம் என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒப்புக்கொண்டு ஒன்னரை வருடமாகிறது, இன்று வரையிலும் நிறைவேற்றவில்லை. அதேபோல் நம்முடைய மாநில அரசும் பக்கத்தில் புதுச்சேரி சின்ன மாநிலம், அவர்கள் பதினையாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள் ஆசா பணியாளர்களுக்கு. ஆனால் காரை பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். ஆனால் காரைக்காலில் பெறுகிற, காரைக்கால் எல்லைக்குள் இருக்கிற ஆஷாவுக்கு அந்த தொகை. ஆனால் அதை ஒட்டி இருக்கிற தமிழ்நாட்டில் வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் வழங்கப்படுகிறது. அதுவும் மத்திய அரசு வழங்குவது. ஆனால் இவர்கள் மாநில அரசு சுகாதார திட்டங்களையும் ஒன்றிய அரசின் சுகாதார திட்டங்களையும் இணைத்து பார்க்கிறார்கள். தாய் மரணம் அல்லது குழந்தை மரணம், தாயும் குழந்தையும் சேர்ந்து மரணம் என்ற இந்த விகிதம் இந்தியாவிலேயே மிக குறைவாக இருப்பது தமிழ்நாடுதான். அதற்கு காரணம் இந்த பந்தலில் அமர்ந்திருக்கிற ஆசா தொழிலாளர்கள் தான். இந்த மகத்தான சாதனையை அனுபவிப்பது அரசு. ஆனால் அந்த சாதனையை அரசுக்கு ஈட்டி தந்தவர்கள் தெருவிலே நிற்கிறார்கள். இது சரியல்ல. எனவேதான் இந்த கோரிக்கை இங்கே வலியுறுத்தப்படுகிறது. இது இன்று மாலை நாலு மணிக்கு நாங்கள் எங்களுடைய தோழர்களோடு, ஆஷா முக்கிய தலைவர்களோடு மாநில நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். சந்தித்து இதனுடைய கஷ்ட நஷ்டங்களையும் நிறைவேற்ற வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தியிருக்கிறோம். அதற்கு பின்னர் மாநில அளவில் நிர்வாக குழு கூடி அடுத்த கட்ட போராட்டம் எந்த வடிவில் இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ மாநில அரசு இதை கொடுக்குற, புதுச்சேரியில பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க, இங்க வெறும் கம்மியை தான் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. மாநில அரசு ஏன் தரது தானே? மத்திய அரசு கொடுக்கல, ஐயாயிரம் தான் கொடுக்குறாங்க. மாநில அரசு இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கொடுக்கலாம்ல?
ரெண்டுக்கும் கோரிக்கை தான். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தான் கோரிக்கை.
ஏன் மாநில அரசு ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அதை கேட்க
மாநில அரசு ஏன் கொடுக்கலன்னு தான் தெருவில் உட்கார்ந்து போராட்டம்.
உங்க பேர் சார்?
மாநில அரசு மட்டும், இது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுல மாநில அரசையும் மத்திய அரசையும் கவனத்தை ஈர்ப்பதற்கும் குரலை உயர்த்தி சொல்வதற்கும் தான் இந்த ஆர்ப்பாட்டம், தர்ணா.
ஒரு அரசியல ரெண்டு அரசையும் சேர்த்தான். நான் கே சுப்பராயன், திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆஷா தொழிலாளர்களின் மாநில தலைவர், பொதுச் செயலாளர் தோழர் வஹிதா நிஜாம் அவர்கள் பொதுச் செயலாளர், மற்ற இங்கே நின்று கொண்டிருக்கின்றவர்கள் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள். நன்றி.